வந்தேனட வந்தேனட சுடலை, என்னை சுட உன்னை பெற்றேன், உன்னை சுட நானும் வந்தேன் சுடலை. கொல்லி வைக்க போறேன் பாலா,
கொல்லி வைக்க போறேன் பாலா,
கொல்லி வைக்க போறேன் பாலா. என்னை சுட உன்னை பெற்றேன், உன்னை சுட நானும் வந்தேன், கொல்லி வைக்க போறேன் பாலா.
கொல்லி வைக்க போறேன் பாலா.
என்ன நான் செய்வேன் அடமகனே,
என்னே நான் செய்வேனடா மகனே.
ஓடி நான் தேடி வாரேன், ஓடி நான் தேடி வாரேன். யாராக இருக்கலாம்? நான் இந்த மயானத்தில் காவல் புரிவது ஒருவேளை தெரியாமல் இருந்தாலும் இருக்கலாம். எதற்கும் கேட்டு பார்ப்போம். அம்மா, யாராக இருந்தால் நமக்கென்ன சதிகாரி? யார் அடி கடுகுதான் அடாத இருளில் வந்து பேரிடி மலையில் வந்து வினவும் தன்னை சுலபமான போரடி முதலும் பேரும் கொப்படம் பேசாவிட்டால் வாரடி தண்டத்தால் பதித்து மாற்றுவேனே. என்னடியும் தன் கவல் மீறி
என்னடி எந்த காவல் மீறி
தட்டு நின்று பிள்ளை தன்னை தூக்கிக் கொண்டு காவலை மீறி வந்தாயடி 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 சதிகாரி சோரதனமாய் காவலை மீறி சொல்லாமல் என் வத்தை சொல்லி சோரதனமாய் கவலை மீறி சொல்லாமல் என் வத்தை சொல்லு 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 சொல்லு.
ஓரசனம் காவலை மீறி
யாரடி நீ இங்கே வந்தவள் யாரடி?
யாரடி
கால்பட வளர்த்துண்டு வாய்க்கிறது வாங்க ஒரு காலம் அடிக்க மாட்டேன்.
கள்ளியும் நான் அல்லையா ஐயா கவலரை, இந்த பாவி நான் கள்ளியும் நான் அல்லையா ஐயா ஐயா. நள்ளிருள் தன்னில் ஏந்தி நான் இந்த சுடலை வந்தேன், கொல்லி வைக்கலாம் நீ, கொல்லி வைக்கலாம் நீ. கோபத்தை பொறுப்பாய் போற்றி போற்றி போற்றி. ஐயா கவலரே, கள்ளியும் அல்ல கபடியும் அல்ல, நள்ளிருள் தனிலே இருப்போம். என்னை வாடி போடி என்றெல்லாம் என்னை பேசாதீர்கள் ஐயா, என்னை வாடி போடி என்றெல்லாம்.
எங்கிருந்து எங்கே வந்தாய் இந்திரஜால கண்ணே?
எங்கிருந்து இங்கே வந்தாய் இந்திரஜால கலியே?
எங்கிருந்து எங்கிருந்து இங்கே வந்தாய் இந்திரஜால கண்ணியே, இந்திரஜால கண்ணியே, என்னை நாங்கள் சொல்லுங்க. எங்கிருந்து இங்கே வந்தாய் இந்திரஜால கண்ணியே, கண்ணியே, கண்ணியே.
ஓங்குமால் வனத்தில் இருந்து இங்கு வந்தேன் ஓடியே.
ஒன்று மாவனத்தில் இங்கு வந்தேன் ஓடியே.
ஓங்குமால் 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 வனத்தில் இருந்து இங்கு வந்தேன் ஓடியே. இங்கு வந்தேன் ஓடியே இவ்விரல நாடியே. ஓங்குமால் வனத்தில் இருந்து இங்கு வந்தேன் நாடியே ஓடியே.
துக்கரமும் பொன்னும் துடியும் துரகதமும் அச்சரமும் நிற்கும் ஆயுள்யம் நச்சரவ கண்டித்த எல்லும் கரம்பும் இரண்டிலும் தண்டித்தற் கிழவோ ஜெயம் என்பது நீதியின் பக்கத்திலும் ஆதியத்தில் நிற்க வேண்டியதான். ஆனால் இவன் விண்ணுலக பெண்ணா அல்லது மண்ணுலக வாசியா அல்லது காளியா பூதமா யார் என்று விசாரி. யாரடி உன்னோடே சொல்லடி,
யாரடி உன் ஊர் பேர் சொல்லடி,
அத்தரையன் உடலுக்கு முத்தலிட்டாரகம் என்று யாரடி உன்னோடே சொல்லடி சொல்லடி சொல்லடி.
யாரடி உன் ஊர் பேர் சொல்லடி சொல்லடி சொல்லடி.
பரணி கணத்திலுமே கூறடி பதிலிட்டாரே
பாடலி என திரும்பி கூடடி பதினைந்தார்.
பதிகந்தன் காவலுக்கு மீறி இங்கு வந்த கண்டு யாரடி உன்னோடே சொல்லடி சொல்லடி சொல்லடி.
நீதி தவறி பேசாதே
ஐயா நீதி தவறி பேசாதே,
ஐயா, நீதி தவறி பேசாதே. அட நீசனுக்கு தந்தபடி பேசலாமை அணிப்படி, நீசனுக்கு தந்தபடி பேசலாமை அணிப்படி. நீதி தவறி பேசாத பேசாத பேசாதே. ஜாதி பேதம் என்று நீ எதி சுகம் இயலகா
பேசுவது பெறலாமா?
அந்தபடி யார் குலத்தில் தாழ்ந்தவன ஐயோ நீ தவறி பேசாத பேசாத.
அடி அருகே கால் இரண்டு ஒன்று கெப்ப வந்த கண்ட நாய உந்தன் கையில் இந்த செயல் என்னடி? அடிய கடுங்குழகை கூழுகை எவள் கொடிய
பரணி என குளறி பதினைந்தார்.
அடங்கி உயர் மடிய பதகையமே பொய்விடுவிகளை கொண்ட நீளவாக்குரிய பொருள்தாரா விடில் பொருள்தாரா விடில் என்ன வருமே அன்னைக்கு யா அடி உன்னூர்வே சொல்லடி சொல்லடி சொல்லடி.
சொல்லடி சொல்லடி சொல்லடி.
வரத்தால் உதித்த மகன் ஜெனிக்க ஜெனிக்கல் உள்ள வாய்க்கரிசி கல்பன முரத்துனுக்கு நான் புறத்தனம் பாடுவதில் என்ன சுகம் உண்டுமப்பா?
என்ன சுகம் உண்டையப்பா?
நான் புறத்தனம் பாடுவதில் என்ன சுகம் உண்டுமப்பா? குருத்துவ சத்தியமா வலித்தின கெதியில நீதி தவறி பேசாத பேசாத.
நாட்டிற்கு வந்தால் நாருகே ஓட்டமா எடுத்து செல்வாய் குதித்து செல்வாய். அடி மகனே ஆசை மகனே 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 என்று மகள் அழகிற்கு பவானே குறைய
மகனே மகனே தயாராக பகவான் நினைக்கிற என்னடி?
சுகமயான கதை சொல்லடி. சகலரும் என்கிற ஜாதிக்கு இறை மோடி சகலரும் என்கிற காதுக்கரை மொழி காட்டுக்கரை மொழி
என்னடி எனத்தோட்டி விண்ணமாய் பேசுற சின்ன மொழியை காச்சுதே.
என்னடி எனதோட்டி சின்ன பேச சின்ன மொழி கேட்கலாச்சுதே.
இது என்னடி இது என்னடி இது என்னடி எனத்தோட்டி விண்ணமாய் பேசுற சின்ன மொழியை காச்சுதே. இந்த வண்ணமேனி கொண்டு முட்டிது மன்னவர் பாதத்தை மணமக்கள் புசித்து மயனத்திலே கேவி ஆச்சுதே. அது என்னடி இது என்னடி இது என்ன?
பெண்ணே, எனக்கும் ஏகிறக்கம் தயவுதாட்சணியம் அத்தனை இருக்கத்தான் செய்கின்றது. என்ன செய்வது? கால்பணம் உணர்த்துண்டு வாய்க்கரிசி கொடுக்காமல் ஒரு காலம் தகனம் செய்யக்கூடாது என்ற எஜமானுடைய கட்டளை. அப்படி கால்பணம் உணர்த்துண்டு வாய்க்கரிசி கொடுப்பதற்கு கூட எந்த விதமான கதியும் இல்லையா?
காழ்ப்பு நம்மளத்துண்டு வாய்க்கரிசி கொடுப்பதற்கு எந்த விதமான கதி இல்லை.
உனக்கென்று சுற்றம் சூலம் யாரும் இருக்கிறார்களா?
எனக்கென்று சுற்றம் சுகம் இந்த உலகத்தில் இந்த பாவிக்கு வேற யாருமே கிடையாதையா.
பதிருக்கின்றாரா?
ஐயா
கணவன்
பதி இருக்கிறார், அவர் எங்கோ இருக்கிறார் ஐயா. பதி இருந்தும் தற்சமயம் இல்லை ஐயா.
கணவன் இருக்கின்றார். எங்கிருந்தார் அண்ணே? கணவன் எங்கிருந்தாலும் கணவன் கட்டிய மாங்கல்யம் இடத்தில் இருக்க வேண்டும் அல்லவா? பார்க்கின்றேன். இறைவா, பெண் என்றால் எரித்து பார்க்காத எனக்கா இப்பேற்பட்ட உடலமை. என் சத்தியத்தை லட்சியத்தை கற்பதற்காக, வீரபாகுவின் கட்டளை கற்பதற்காக இந்த பெண்ணின் கழுத்தில் மாங்கல்யம் இருக்கிறதா என்று உத்து பொய்ய கூறிவிட்டார். இப்பூமண்டலத்தை விலக்கி வாங்கலாமோ ஜொலிக்கிற மாங்கல்யத்தை அறிந்து கொண்டு எது இல்லை சுற்றமல்லி பதிலுக்கிற அதிகாரி சொல்லிக்கிறது பார்க்கும் தன் கழுத்தில் தாலி
சொல்லிக்கிது பாரு உங்கள் கழுத்தில் தாலி.
தக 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 தாலி தாலி. கோடி சூரியன் ஒன்றாக இருந்து ஒருங்கிணைப்பதவோ பன்னீர் பன்னீர் என்று முடிதரக்கூடிய தங்கத்தாலி அணிந்து கொண்டு கெதியில்லை சுற்றவழி பதிலுக்கு நான் ஓடிப்போ செய்கிறேன்.
இது என்ன கொடுமை அப்பா! தேவர்களும் மூவர்களும் யாவர்களும் காண முடியாத எனது தாலியை இந்த மயானத்தில் இருக்கும் வெண்புலையின் கண்களுக்கு தெரியும்படி செய்து விட்டாயே. காசிநாதா, கங்காதரா, கருணாமூர்த்தியே, என்ன செய்து?
ஆண்டவா, இது என்னடா சோதனை? இந்த பெண்ணின் கழுத்தை கிடந்த மாங்கல்யத்தை கண்டவுடன் நெருப்பிலே விழுந்த புழுவாய் துடிக்கின்றானே. இப்பேற்பட்ட மகிமையெல்லாம் ஒரு என் குடும்பத்தில் கேட்டு பார்க்கலாம். இந்த பெண் யார்? இறந்து கிடக்கிற குழந்தை யார் என்று விவரமாக கேட்டால் கூறுவார் அல்லவா? அம்மா, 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 மங்கையே அங்கேயே உடை மணந்த கடவனல்லாது மற்றவர்கள் நிற்கிதோண்டாத மாங்கல்யத்தை சங்கையற்ற உடையன் கண்ணில் காணவும் வைத்தார். அப்பா பிடவு துடுபோல் கண்டு கொண்டான் என்று வேதடித்து புலம்புகின்ற பின்னே பெண்ணே கணவனது பெயர்தான் என்ன அம்மா? அம்மா அப்பா, முப்பத்தி முக்கோடி தேவர்களும் நாற்பத்தி எண்ணாயிரம் ரிஷிமார்களும் கிண்ணறர் கிம்புரடு கிட்டக வித்திய சத்தார்கள். அப்படி யார் எங்களுக்கும் தெரியாமல் தாங்கள் கழுத்தில் மாங்கலியத்தை புட்டி அந்த உத்தம புருஷன் யார்? தாங்கள் யார்? இந்த மகனத்திலிருந்து கிடக்கிற குழந்தை யார் என்று சற்று விவரமாக விளக்கமாக விரைவா.
ஐயா கவலரே, என்னென்று பாராமல் என்னை வாடி ஓடி என்றெல்லாம் பேசிவிட்டீர்கள் ஐயா. என் கதையை கேட்கிறீர்களா? என் கதையை கேட்க கண்ணமபுரியில் ஆளும் அதிதிய மகள் சந்திரமதி என் பெயர் ஐயா. அயோத்தியபுரி ஆளும் அரிச்சந்திர சக்கரவர்த்தி என் கணவன் பெயர் ஐயா. இதோ இறந்து கிடக்கு நான் பெற்ற மகன்.
மரபில் கூடி சோர்ந்ததோ அழிந்து போச்சோ காரியில் என்னவாச்சோ கௌசிகன் சதிக்குள்ள சொன்ன மகனே மகனே அன்பு செல்வமே கோசல் நாட்டு குடிவிளக்கே ஐயோ அவரிடத்தே மணியே கற்கண்டே தேனே உதவிக்காத சேர்ச்சுவையே அல்ல அல்ல குறையாத ரட்சிக பட்டினமே உன்னை பிரிந்து நான் எப்படி எங்களுக்கு எல்லாம் தண்ணீரெல்லாம் இறைப்பாய்து நினைத்தீரடா. எனக்கு பின்பாக நீயாவது அரசாட்சி புரிவாய்து நினைத்தீரடா. உன்னை பிரிந்து நான் எப்படி?
ஐயா கவலரே, தாங்கள் யார் ஐயா? தாங்கள் யார் ஐயா? என்னிடத்தில் கூறுங்கள் ஐயா. என் மகனை தூக்கி அழுவதற்கு காரணம் என்ன? தாங்கள் யார் ஐயா? தாங்கள் யார் ஐயா? தாங்கள் யார் ஐயா?
யான் கட்டிய மனையால் என்னை தெரியவில்லை என்று சொல்லுகின்றாரே, நான் எப்படி? அம்மா, என் அன்புக்கு இனியவளே, என் அரிசிக்கினியாளே, அன்புடையாளே, பழி சொல் தவறாத பாவையே, எனக்கு பின்தூங்கி முன்னெழுந்த பேதையே, கண்ணமா புரியில இருந்து யோத்தியவருக்கு வருகின்ற அருந்தவன் செல்வையே, என் கண்களுக்கு காட்சியளித்த கற்பு கருதையே, என் உடலோடும் உயிரோடும் கிடந்த உத்தமி, உங்களை பிரிந்து யான் பெற்ற துன்பங்கள் ஏராளம் ஏராளம். தாராவது ஆறுயிரும் ஓருயிரே, அன்பு களஞ்சியமே, பார்வுகளும் கண்ணே, பாசமலரா சாத்தி
இந்த நாசகாலி வந்த நேரமோ தங்களுக்கு துன்பம் வந்தது பிரபு. மாணிக்க
மாணிக்க கோபுரமே, என் கண்ணே மரகத கோபுரமே,
மாணிக்க கோபுரமே என் மன்னா மரகத கோபுரமே, மண்புவின் மீது என்னை போல் பாவி, மண்புவின் மீது நம்மை போல் பாவி, எங்குமே தேடினாலும் காணலாகுமா.
மாணிக்க கோபுரமே. ஆண்டாண்டு தோறும் வலது புரண்டாலும் ஆண்டார் வருவதுண்டு இந்த மாநிலத்தில் என்று சொல்வார்கள்.
ஆமா
என்ன செய்வது? எப்படியாவது மகனை விடுவதற்குள்ளாக தகனம் செய்ய வேண்டும். ஆகையினால் உடைய அடிமை கொண்டார் அல்லவா வேதியர், அவரிடத்தில் சென்று ஏதேனும் பொன்பொருள் வாங்கி வந்தாயானால் குழந்தைக்கு தகனம் செய்விடலா?
மன்னா, ஐயர் கண்ணைய படைத்தவர் கால் காசு கூட வாங்க முடியாதே சுவாமி.
அம்மா, நாடால பிறந்த மகனம்மா, கடமையை மீற முடியுமா? போ, உன் எஜமான் கொடுத்தால் வாங்கி வா.
என்ன செய்ய வேண்டும்?
இல்லை என்றால் காசையும் அது வீதியிலா சென்று மகனை தகனம் செய்ய வேண்டும் என்று சொல்லி பிச்சை எடுத்து வா. போ, குழந்தையை பார்த்துக் கொள்கிறேன், சீக்கிரமாக வந்து சேர வேண்டும். போ.
தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேன் அம்மா, இங்கே நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேன் அம்மா.
தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா, இங்கு நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா.
ஏன் இந்த வாழ்க்கை என்று அறியேனம்மா. இது இறைவனுக்கு ஓய்வு நேரம் விளையாட்டமா? தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேனம்மா, இங்கே நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேனம்மா. அடி வண்ணக்கிளியே என்னை தன்னந்தனியாக விட்டு விட்டு போக சம்மதம்மா, விட்டு விட்டு போக சம்மதம்மா. அழுதால் அழுவீ சிரித்தால் சிரிப்பீம், இது எனக்கு ஒரு விதியம்மா நீதியம்மா. உனையே நினைத்தே வறுமை வருமா, இது எனக்கு ஒரு விதி அம்மா தலை விதியே. தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேன் அம்மா, இங்கே நீ தந்த பிச்சையிலே.
நீதானே காசிராஜன் கனக விஜய் கழுத்தை முடிச்சு கொலை பண்ணது. கொலை பண்ணி விட்டு பிச்சை எடுக்கிற.
நான் எந்த கொலை குற்றம் செய்யவில்லை ஐயா.
யாரும் காசு வச்சுருந்தா போட்டுருங்க. கையில காசு எடுக்க காலில் உள்ள போட்டு போடுங்க. இல்லை கழுத்தை எடுக்க போடலாம். எதுக்காக பிச்சை எடுக்கிற?
கால்படம்ல துண்டு வாய்க்கரிசி வாங்குவதற்கு கணவர் அனுப்பி வைத்து விட்டார். இந்த காசி மாதம் வீதி சென்று பிச்சை எடுத்து வருகிறேன்.
இதில் போடு,
என்னை கொலை குற்றமெல்லாம் சுமத்தி விடாத ஐயா.
இதெல்லாம் போடுங்க.
ஐயா,
உனக்கு ஏன் காசு?
அவரும் நம்ம சங்கத்தார் தானா? சரி சரி சரி.
உனக்கு எது வேணுமா?
கால்பணம் துண்டு வாய்க்கரிசி.
இதான் பிச்சை எடுக்கும் பெருமாள், தண்ணி பறிக்கும் அனுமாரு. யாருப்பா மயானத்துல?
யாரெங்கே அழைப்பது?
நாங்கள் தான் மயான காவலர்.
அழைத்ததன் காரணம் என்ன?
காசிராசன் மகன் கனகவிஜயனை கழுத்தை முறித்து கொலை செய்ததால் வெட்டும்படி உத்தரவு.
வெட்ட முடியாது.
ஏன்?
எஜமான் வீரபாகுவின் கட்டளை.
நாட்டை ஆளுகிற மன்னன் சொல்லுகிறார்.
நாட்டை ஆளுகிற மன்னனுக்கு சொந்தம் இந்த மயானம்.
ஆமா,
என் எஜமான் வீரபாகுத்தேவருக்கு மட்டுமே சொந்தமான மயானம்.
யாரு உன் எஜமான்?
என் எஜமான் வீரபாகுத்தேவன்.
புடலங்க வீரபாகு.
ஓ, தாங்களை தெரியாதவர் இந்த காசி என்பதில் எவரேனும் உண்டோ?
தெரியல. அன்று கண்டிருக்கும் போது
வஜ்ராயுதம் கொண்டு வந்தது தாங்கள் தானே?
கண்ணை கையை அறுத்துக்கிட்டியா?
ஆமாம்.
அதுக்காக என்ன தண்டனை? மயானத்தை காக்க.
மயானம் காக்க போ என்று சொன்னார் என் எஜமான்.
இந்த மயானத்துல உனக்கு ஒரு பேரு கிடைக்கணும்,
அப்படியா?
அதுக்காகத்தான் வந்திருக்கேன்.
அதற்காக
நான் யாருக்கும் பேர் கிடைக்கிறதுக்கு தான் உதவி கொடுக்குறேன்.
ஓ என்னை செய்ய சொல்கிறீர்?
இதை படிச்சு பாரு.
அதே வஜ்ராயுதமா? கொடுங்கள் அந்த வாள், பிடிங்கள் இந்த கோல். காசிராஜர் மகன் கனகவேந்தனை கழுத்தை நெரித்துக் கொண்டதற்காக கொலை செய்ய வேண்டும் வீரபாதுங்க.
உத்தரவு தெரியுதா?
எஜமானிட்ட உத்தரவா?
ஆமா. வெட்டு ஒண்ணு, துண்டு ரெண்டு. ஆளுக்கு துண்டு போட்டா வேட்டி துண்டு இல்லை.
பாருங்கள், சென்று பாருங்கள். அம்மா, அம்மா, நீ குலசிதா?
சுவாமி மன்னா, இந்த காசி மகன வீதியில சென்று வீதி வீதியாக சென்று பிச்சை எடுத்து வந்தேன். என்னை கொலை குற்றமெல்லாம் சுமத்தி விட்டார்கள் சுவாமி. நான் எந்த கொலை குற்றமெல்லாம் செய்யவில்லை
நீ இந்த கொலை செய்திருக்க மாட்டாய் என்று எனக்கு நன்றாக தெரியும் அம்மா. என்னம்மா செய்வது, என்ன செய்வது? என் கரத்தால் உயிர்விட வேண்டும் என்று அந்த இறைவன் உன் தலையில் எழுதியிருக்கின்றார்.
மன்னா. சுவாமி
கனவாலும் நினைவாலும் உடலாலும் உயிராலும் ஒரு காலோரை பிரியமாட்டேன் என்றுரைத்து என் கரங்களால் உயிரை விடப் போகின்றாயா? பார்த்தாயா, திட்டி வாள்களும் தடைகடத்த தோள்களை வேட்டைக்கு சென்று மாறி வீரத்திலகம் அடிக்கிறார். அதே வா, அதே வா.
சுவாமி
இப்பொழுது உன்னுடைய கழுத்துக்கு திரும்புகிறது பார்த்தாயா?
மன்னா.
சூரிய குலத்தை வேந்தர்கள் எல்லாம் நெறிமுறை தவறாதவர்கள் என்று சொல்வார். அப்படி சூரிய குலத்தில் பிறந்து விட்டதால் யான் கடமையை பெற முடியுமா?
சுவாமி மன்னா.
கடமை, கடமை என்னை வாவா என்று அழைத்துக் கொண்டிருக்கிறது. இறைவன் உன்னை வாவா என்று அழைத்துக் கொண்டிருக்கின்றார். கடமையை பிரதமர் நடிப்பவன் அல்லவாயா?
மன்னா சுவாமி
கடமையை நிறைவேற்றப் போகின்றேன். சத்தியமே ஜெயம், சத்தியமே ஜெயம், சத்தியமே. படி துணிந்து வெட்ட கைவருமோ இந்த பாதகத்தை பார்க்கவோ காத்திருந்தேன். அபிபதருந்தடி பெண்ணரசே அகிலமே நோகினி பெண்ணரசே.
பெண்ணரசே இந்த அகிலமே நோகுதடி பெண்ணரசே.
நீதியும் நேர்மையும் என்று உணர்ந்தே நேசத்தை விட்டீரே. ஆதியும் அன்பும் தானே அனைத்து அன்பை விட்டீரே.
இறைவா, அன்பை மெச்சுகிறேன், அழகு தேரை மெச்சுகிறேன், பண்பை மெச்சுகிறேன், மலையாளை மெச்சுகிறேன். இறைவா,
சுவாமி,
உயர்விடப் போகிறமே என்று மனதில் ஏதும் தவறாக நினைத்தாயா?
ஒன்றுமே நினைக்கவில்லை.
மானை விடுவதற்கு காரணம் என்ன?
எத்தனை பிறவி எடுத்தால் தாங்கள் கணவராக பிறக்க வேண்டும், லோகிதாசன் எனக்கு குழந்தையாக பிறக்க வேண்டும் என்றுதான் நினைத்தேன்.
அம்மா, இத்தனை இன்னல்களுக்கு பிறகு இனிமேல் இந்த பூலோகத்திலே பிறப்பு கொண்டு வேண்டுமா? வேண்டாம். இனிமேல் இறைவனிடத்தில் கேட்பதெல்லாம் பிறவா வர வேண்டும் பெருமானே. அப்படி பிறந்தாலும் உந்தன் திருவடியை மறவாத வர வேண்டும் என்று துண்ண வருவார். கடமை நிறைவேற்றப் போகின்றேன். செய்ய மறுவா இறைவா, தாங்கள் என்னை எத்தனை முறை சோதித்தாலும் சரிதான், அத்தனை முறையும் சத்திய சோதனையாக ஏற்றுக்கொள்வேன். இறைவா, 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 என்னை படைத்த ஈசனாய், இந்த உலகத்தை படைத்த முதற் முதற் கடவுளே என்பது உண்மையானார். தன்னாரமின்றி வரலாறு சிக்காதவன் ஹரிச்சந்திரன் என்பது உண்மையானார். சக்தியாக வாழ்ந்தவன் சந்திரமதி என்பது உண்மையானார். சத்தியம் இழைக்கட்டும், தர்மம் வளரட்டும், அநீதி அழியட்டும். இறைவா, யார் காத்த சத்தியம் உண்மையாக இருந்தால் எனக்கு காட்சி அளிக்க வேண்டும் ஐயனே. படைய பெற்ற மலர் துணிந்த
விட்டு மனமும் துணிந்து
இறைவா, தந்தருள் வாகீதா, வரம் தந்தருள் வாகீதா. இறைவா, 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 இறைவா.
ஹரிச்சந்திரா, கேட்டால் தெரிவிப்பார்.
யார் நீ?
நான் தான் முக்கண் படைத்த சிவபெருமான்.
சிவசிவா.
உன் சத்தியத்தை சோதிப்பதற்காக நான் நடத்திய சத்திய சோதனையின் நாடகம். நீயே சத்தியம் என்ற உனது மகனையும் காசிராச மகன் கனகவிஜயனையும் நான் உயிரெழுப்பி தருகிறேன்.
இறைவா,
நீங்கள் இருவரும் சென்று உன் குழந்தையோடு அழைத்துக் கொண்டு மூவருமாக அயோத்தியை மீண்டும் அரசாள்வாயாக.
இறைவா, முக்காலமும் உணர்ந்த முனிவரத்திற்கு கொடுத்த நாட்டிற்கு இனிமேல் எக்காலமும் வருவதில்லை என்று நான் தாய்வார்த்து கொடுத்திருக்கிறேன்.
ஹரிச்சந்திரா, நீ காத்தது மயானம் என்று நினைக்கிறாயா?
சுவாமி, பிறகு
நான் உக்கிரதாண்டம் புரிய ஒரு ருத்ரபூமி.
அப்படியா?
இங்கே எரிந்ததெல்லாம் பிணங்களுடைய பேய்கள் அல்ல, ஓமத்தீகள்.
பிறகு ஆ
அன்று அயோத்தியில் மக்களை ஆட்சி புரிந்தாய். இந்த மயானத்திலே தேவர்களையும் தெய்வத்தையும் ஆட்சி புரிந்தாய்.
சிவசிவா
உன்னில் உயர்ந்தவன் உலகத்தில் எவர் உண்டு?
மகாதேவா
உன்னை போல் பாக்கியசாலி உலகத்தில் எவரும் இல்லை.
இறைவா,
உன் மகனுக்கு பட்டத்தை சூட்டி வழிமுறையை நடத்தி கொடுத்து நீங்கள் இருவரும் இந்த பூத உடலோடு என்னுடைய உடம்போடு ஐக்கியமாகிறார்கள். சத்தியம் வாழ்க, சத்தியம் வாழ்க, சத்தியமே ஜெயம். ஓம் நம.
கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே கோவில் கதவை திறந்தடைத்த திருவருளே,
கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளுக்கு கோயில் கதவை திறந்தடைத்த திருவருளே,
பெண்ணை நல்லூர் உறையூர் அருள் கடலே,
பெண்ணை நில் முறையில் அருள் கடலே.
செம்மையென்றும் ஆடுகின்ற பரம்பொருளே இறைவா நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. அருணாச்சலமே போற்றி அண்ணாமலையே போற்றி, அருணாச்சலமே போற்றி அண்ணாமலையே போற்றி. நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. ஓ அன்பு கிளம்பிய பொதுமக்களே, இந்நிகழ்ச்சி இறுதி வரையிலும் அமையாக கண்டுகளித்த நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும், இந்த விழாவினை மிக சீரோடும் சிறப்போடும் நடத்தி காட்டிய மாபெரும் வரமாத்தர்களுக்கும், இந்த விழாவிற்கு உறுதுணையாக இருந்து நடத்தி கொடுத்த எஸ் எஸ் கே பாய்ஸ் குரூப் அன்பு உள்ளங்களுக்கும் எங்களது கலைக்குழுவின் சார்பாகவும் நிகழ்ச்சியுடைய அமைப்பாளரும் பொறுப்பாளருடைய சார்பாகவும் இந்த நிகழ்ச்சிக்கு மிக மிக சிறந்த முறையில் ஒளிபெருக்கி அமைத்துக் கொடுத்த ஜெயசக்தி ஒளிபெருக்கி நிலையத்தின் உரிமையாளர் அன்பு உள்ளங்களுக்கும் எங்களது கலைக்குழுவின் சார்பாகவும் நிகழ்ச்சி அமைப்பாளர் பொறுப்பாளருடைய சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய தெய்வீக இறைப்பணியை இத்துடன் நிறைவு செய்கிறோம்.
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
பூமி செழிக்க வேணும், ஞான வாழ வேணும்.
ஞான தங்கமே புரநல வாழ வேணும்,
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும்,
பட்டி பெருக வேணும், பால்பானை பொங்க வேணும், துட்டு பெருக வேணும், ஞான தங்கமே புரநல வாழ வேணும்.
பவமாத சுவடு பத்து பாதார நின்ற முலையில் ஸ்ரீராம ரூப முலையில் நித்ய ஜெய மங்களம்.
ஸ்ரீராம ரூபமுலகே நித்திய ஜெய மங்களம். ராஜீவ
தாயே ராஜாதி ராஜமுலையில்
தியாகராஜாதி ராஜ முலையில் ஸ்ரீராம ரூப முலையில் நித்ய ஜெய மங்களம்.
ஸ்ரீராம ரூபமுலகே நித்திய ஜெய.
சுபமங்கலம்.
சுபமங்களம்.
தவ திரு டி டி சந்திர சுவாமி நாமம்.
வாழ்க வாழ்க வாழ்க.
கைலாசநாதருக்கு, பிரசன்னா தேவிக்கு, ஆஞ்சநேய மூர்த்திக்கு ஜெய் ராம ஜெயம்.
அரோகரா அரோகரா. ஜெய் ராம் ஜெயம். காலம் தாழ்த்தி இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நிறைவு செய்திருந்தாலும் இது நேரம் வரை எங்களது இந்த அரிச்சந்திர மயான நிகழ்ச்சியை கண்டுகளித்த நாடக கலா ரசிக பெருமக்கள் அத்தனை பேர்களுக்கும் எங்களது கலைக்குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வதோடு.